கல்லாக நின்னாயோ காலாக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரணும் வீட்டுக்கு.
அடுத்த நிமிஷம் நிச்சயமில்லாத வாழ்க்கைங்க. கடைக்குள் நுழைந்த பத்தாவது நொடியில் பிரிந்து சென்ற உயிர். கண்ணாடியை பார்த்து கொண்டிருந்த போதே நடந்த அதிர்ச்சி சம்பவம். எந்த ஒரு மனுஷனுக்கும் இப்படி ஒரு பிரிவு வரவே கூடாது. Tenkasi மாவட்டம் மவுண்ட் ரோட் நடுப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தான் அன்சாரி. முப்பது வயசான இவருக்கு திருமணமாகி மனைவியும் இருக்காங்க. Tenkasi மேலமாசி பகுதியில் இருக்கிற செல்போன் கடையில் இவர் ஊழியராக பணியாற்றிட்டு வராரு. இந்த ஒரு சூழலில் வழக்கம் போல கடைக்கு போன இவருக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்துச்சு. ஆமாம், கண்ணாடியை பார்க்கறதுக்காக போயிருக்காரு. அப்போது திடீர்னு எதிர்பாராத விதமாக அப்படியே அவர் சரிஞ்சு விழுந்திருக்காரு. இதனால் அங்கே பெரும் பரபரப்பான ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. உடனடியாக பக்கத்தில் இருந்தவங்க அவங்கள மீட்டு மருத்துவமனையில் அனுமதிச்சிருக்காங்க. ஆனால் மருத்துவர்கள் ஏற்கனவே அவர் உயிரிழந்து விட்டதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு சிசிடிவி காட்சி தான் இப்போ எல்லாரையுமே மிகுந்த சோகத்திற்குள்ளாக்கியிருக்கு.